சங்கே முழங்கு.
ஆண்மை சிங்கத்தின் கூட்டமென்றும் சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே. சங்கே முழங்கு. பெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள். ஆ, ஆ, கங்கையைப் போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்குருதி தனி தமிழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சா, தமிழ் எங்கள் மூச்சா.
சன்மதி சக்தி, நிவேதினி, சுபா ஆகியோருக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு செய்து கொண்டிருப்பவர் பொங்கல் விழா குழு செயலாளர் அவர்கள். எஸ்என், சிடிசி செந்தில்நாதன், சேவியர், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் லலிதா, மணிமேகலை, திருமதி மணிமேகலை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பொங்கல் விழா என்பது சங்கத்தமிழரின் தேசிய திருவிழா. வீசிய விதைகளின் வேரில் முளைத்த வியர்வை பூக்களின் இயற்கை திருவிழா என்ற சிந்தனையோடு பழையதை தீயிலிட்டு, அல்லாததை அனலிலிட்டு, பொல்லாததை புகையாக்கி போகி என்றே நேற்று கொண்டாடி மகிழ்ந்தோம்.
சிந்தை சீர்தூக்கி மனதை மாசு நீக்கி புதியதை புணர்ந்து நல்லதை வேரூன்றி வல்லதை பெற்றின்று மாதத்தை வரவேற்போம். ஆதவன் வணங்கி ஆவினம் தொழுது பொங்குக மங்களம் பொங்குக இன்பம் என்று பொங்கல் இட்டின்று பொங்கலோ பொங்கல் என போற்றி மகிழ்வோம். பொங்கல் என்ற சொல் தமிழில் சோறு பொங்குவதையோ பால் பொங்குவதையோ மட்டும் குறிப்பதல்ல. வளர்தல், உயர்தல், எழுதல், பொழிதல், நிறைதல், மிகுதல் என்று பல அர்த்தங்கள் கொண்டு உள்ளும் புறமும் உவகையை பொங்க வைக்கும் ஒரு சொல் பொங்கல். மண்ணும் மனமும் நிறைந்து மண்ணும் மனமும் நிறைந்து வழிவதை சொல்வது. இயற்கையின் தலைப்பிள்ளைகள் உழவர்கள். அவர்களை எல்லா சொற்களாலும் வாழ்த்துவோம், எல்லா செயல்களாலும் உயர்த்துவோம். அனைவருக்கும் இனிய என் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தைத்திருநாள் இந்நாளில் அண்ணல் அகன்றிட இன்னல் நீ நீங்கிட இல்லம்தோறும் அன்பு மலர்ந்து இனிமை சூழ்ந்திட வந்ததை வாழ்த்தை வாழ்த்தி வரவேற்போம். நமது சூலூர் முப்பத்தி ஓராம் ஆண்டு விழாவிற்கு இரண்டாம் நாள் நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைத்து உள்ளங்களான தலைமையேற்கும் புதூரார் அவர்களையும் முன்னிலை வைக்கும் திருவாளர்களையும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் சிறப்புரை ஆற்ற வருகை தந்து வருகை தர உள்ள பெரியோர்களையும் பறையாட்டம், கராத்தே, யோகாசனம், வீர விளையாட்டுக்கள், நமது தென்றலாட தென்னங்கீற்றாட குறும்படம், குறுநாடகம் நிகழ்வுக்கான அனைத்து நல் உள்ளங்களையும் வரவேற்று தரணியெங்கும் நலம் பெறுக, தைமகளே வருக, உயிர்க்குலம் அனைத்தும் உவகை பொங்க வருக, நினைப்பதை சொல்வதை போனதை செய்வதை வந்ததை நினைக்காமல் இந்த தையை வரவேற்போம், போற்றுவோம். இந்த இரண்டாம் நாள் நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைத்து நல் உள்ளங்களையும் வரவேற்று இந்த பொங்கல் விழா குழு மகிழ்ச்சி கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய பசுமை நிழல் சுந்தர்ராஜ் அவர்களுக்கு நன்றி. அடுத்து மேடையிலே முன்னிலை வகித்தும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய திருவாளர்களுக்கும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் சிறப்பு செய்யப்படுகிறது. இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். சூலூர் கோல்டன் சிட்டி அரிமா சங்கம் குமார் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
அவருக்கும் சிறப்பு செய்யப்படுகின்றது. சிறப்பு செய்து கொண்டிருப்பவர் சூலூர் பொங்கல் விழா குழு தலைவர் தா மன்னவன் அவர்கள்.
என்னை தலைமையுரை கொடுத்த முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த முப்பத்தி ஓராம் ஆண்டு பொங்கல் விழாவிலே சிறப்பிக்க சிறப்பிக்க வந்திருக்க அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னும் பல பல நூற்றாண்டுகள் இந்த விழா நடத்தி சீரோடும் சிறப்பாக நடத்த வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.